உலக அழியிற வரை வரக்கூடிய அனைத்து மனிதர்களும் தங்களுடைய வாழ்க்கையில் வாழ்வியலாக பின்பற்றி நடக்க வேண்டும் என்று அல்லாஹ் தன்னுடைய திருக்குர்ஆன்ல பல்வேறு இடங்களில் பேசுகின்றான். ஆனா இன்னைக்கு பெரும்பான்மையான முஸ்லிம்கள் அல்லாஹ் அருளிருக்கின்ற இந்த திருக்குர்ஆனை தங்களுடைய வாழ்க்கையின் வழிகாட்டியாக ஆக்கி கொண்டிருக்கிறான் என்றால் கிடையாது. பெரும்பான்மை மக்கள் என்ன பண்றாங்க, தங்களுடைய மன இச்சை இச்சைக்கு அடிமைப்பட்டு அவங்களுடைய சுய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி என்ன பண்றாங்க, வாழ்க்கையை வாழ்றாங்க. அதிகமான மக்கள் அதிகமான தவறுகள்ல போய் விழுந்து அல்லாஹ்வுடைய அருள் கொடைகளை மறந்தவர்களாக இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற விஷயங்களை நம்ம பார்க்க முடியும். உண்மையிலே திருக்குர்ஆனுடைய ஒவ்வொரு விஷயங்களையும் போதனைகளையும் அறிவுரைகளையும் நாம எடுத்து படிச்சு பார்த்தோம் அப்படின்னா தமிழ்ல புரட்ட புரட்ட நமக்கு என்னது ஏராளமான விஷயங்கள் நமக்கு என்னது அது சொல்லிக்கிட்டே இருக்கு. அப்படி தமிழ்ல படிக்க படிக்க என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே பாவங்களை மூழ்கி இருப்போமா இல்லையா, தவறுகள்ல மூழ்கி இருப்போமோ இல்லையா, அந்த தவறுகள்ல இருந்து நாம படிக்கக்கூடிய அந்த திருக்குர்ஆன் நம்மளை என்ன ஆகும், ஒரு காக்கக்கூடிய கேடயமாக, பாவங்களை விட்டு மீண்டு வந்து வரக்கூடிய ஒரு ஆயுதமாக என்ன ஆகும் இந்த திருக்குர்ஆன் நமக்கு அமையும். ஆனா அந்த திருக்குர்ஆனை சில பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, நீங்க தமிழ்ல படிக்க சொல்றீங்க, ஆனா நாம அரபுல ஓதுறோம், அரபுல மனப்பாடம் பண்றோம், அரபுல திருக்குர்ஆனுடைய எந்த அத்தியாயத்தை கேட்டா நான் இப்ப ஓதிடுறேன் அப்படிங்கிறாங்க. திருக்குர்ஆன் எந்த சூறாவை கேட்டா நான் இப்ப ஓதிடுறேன் அப்படிங்கிறாங்க. ஏன் அரபுல ஓதுனா நன்மை இல்லையான்னு கேட்கிறாங்க. கண்டிப்பாக நீ அரபுல ஓதுனாலும் அரபுல மனப்பாடம் பண்ணாலும் நன்மை உண்டு, மாற்று கருத்தே கிடையாது. அரபுல ஓதுனாலும் அரபுல திருக்குர்ஆன் மனப்பாடம் பண்ணாலும் உங்களுக்கு நன்மைகள் உண்டு, மாற்று கருத்தே கிடையாது. ஆனா ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய தாய்மொழியிலே மொழிபெயர்க்கப்பட்ட திருக்குர்ஆனை படிக்கும் பொழுது அல்லாஹ் அவரிடத்துல பேசக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் கேட்க கேட்க என்ன ஆகும் அப்படின்னா, ஏராளமான விஷயங்கள் அவனுக்கு வந்து புலப்படும். ஆச்சரியமூட்டு விஷயங்கள் அல்லாஹ் சொல்ல சொல்லக்கூடியவனாக இருக்கிறான். எப்ப நீங்க தமிழ்ல திரட்டி படிக்கும் பொழுதுதான் உங்களுக்கு அந்த விஷயம் அல்லாஹ் என்னென்ன சொல்ல வரான்னு உங்களுக்கு மேற்றே புரியும். உங்களுக்கு வானத்தை பத்தி, பூமியை பத்தி, மனுஷனை பத்தி, கடலை பத்தி, இந்த பிரபஞ்சத்தை பற்றி, இவையும் தாண்டி ஏராளமான விஷயங்களை அல்லாஹ் என்ன பண்றான், திருக்குர்ஆன்ல அப்படி கொட்டா சொல்லிக்கிட்டே இருக்கான்.
அதை படிக்க படிக்க என்ன ஆகும் அப்படின்னா, ஆய்வு செய்ய ஆய்வு செய்ய, அதை ஆராய ஆராய, சிந்திக்க சிந்திக்க உங்களுக்கு மேலே சிலிர்த்து விட அளவுக்கு உங்களுக்கு அல்லாஹ் நமக்கு இவ்வளவு அருட்கொடையா செஞ்சிருக்கிறானா, நாம இந்த பூமியில வாழ்வதற்குரிய அனைத்து வழிகளையும் பேரு உபகாரத்தை அல்லாஹ் நம்ம செஞ்சிருக்கின்ற விஷயம் உங்களுக்கு எப்ப புரியும் அப்படின்னா, நீங்க திருக்குர்ஆன தமிழ்ல படிச்சாதான் புரியும். அது வரைக்கும் உங்களுக்கு புரியவே புரியாது. இன்னைக்கு இங்க வந்து பாருங்களேன், அல்லாஹ் திருக்குர்ஆன்ல பல இடங்களை சவாலை விடுறாங்க. திருக்குர்ஆன்ல பல இடங்களை சவாலே விடுறான். என்ன சவால் விடுறான்னா, இதுக்கு முன்னாடி ஒரு சவால் பார்த்தோம். என்ன சவாலு? இரு திருக்குர்ஆன்ல அல்லாஹ் பல இடங்களை சவால் விடுறான். ஒரு ஒரு நாளுக்கு முன்னாடி சொன்ன பேசினேன்ல, என்ன சவாலை பத்தி பேசினேன்?
கவர் ஏதாவது
ம்?
கவர் ஏதாவது
ம்ஹும். அது ஒண்ணு. அடுத்து வேற,
தண்ணி தண்ணி தண்ணி.
ஆ தண்ணீர். நீ குடிக்கிற தண்ணீரை சிந்தித்து பார்த்தியாயா? அப்புறம் நல்லா கேள்வி கேட்டானா இல்லையா? மறந்துட்டீங்களா? ஆ? ஞாபகம் இல்லையா? ஆ? நம்ம தண்ணி சாப்பிடறோமா இல்லையா? அந்த குடிக்கிற தண்ணியை நீ சிந்திச்சு பார்க்கலையாப்பா? அது எப்படி வந்துச்சு? நீ தாக எடுக்குது, டக்குன்னு தண்ணியை குடிச்சிருவ. அந்த தண்ணி உனக்கு எப்படி வந்துச்சு? மேகத்திலிருந்து நீ இறக்கினாயா, இல்ல படைத்த ரப்பு இறக்கினானா அப்படின்னு நல்லா சவால் விட்டு கேட்கிறானா இல்லையா? அதே போல இன்னொரு சவாலை அதே விடுறான். என்ன சவாலு? நம்ம சாப்பிடுற சாப்பாடு இருக்கா இல்லையா? அது ஒரு உணவுப் பொருள் தானே. அந்த உணவுப் பொருளை பத்தி அல்லாஹ் சொல்றான், நீங்கள் பயிரிடுறீங்களா இல்லையா? விவசாயி பயிர் செய்யறானா இல்லையா? அந்த பயிரை பத்தி சொல்றான் அல்லாஹ் அல்லாஹ் தஆலா, நீங்கள் பயிரிடுவதை சிந்தித்தீர்களா? அதை நீங்கள் முளைக்க செய்தீர்களா அல்லது நான் முளைக்க செய்தோமா? அல்லாஹ் கேட்கிறான். நீ பயிர் தானே பயிர்ற, அது எப்படி முளைச்சு வந்துச்சு? அது ஒன்னால உன்னோட முயற்சியால முளைச்சு வந்துச்சா, இல்ல படைத்த ரப்பனா ரப்பாகிய அவன் முளைக்க செய்தானா அப்படி அல்லாஹ் என்ன பண்றான்? ஒரு இடத்துல கேட்கிறான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் கேட்கிறான், மனிதன் தன்னை உணவை சிந்திக்கட்டும், கவனமாக பார்க்கட்டும் அப்படிங்கிறான். நீ சாப்பிடுற உணவை பாரு சொல்லிட்டு அடுத்து சொல்றான், நாமே தண்ணீரை வானத்திலிருந்து ஊற்றினோம், பின்னர் பூமியை முறையாக பிளந்தோம் அப்படிங்கிறான். அடுத்த இடத்துல சொல்றான், உங்களுக்கும் உங்கள் கால்நடைகளுக்கும் பயன்படுவதற்காக தானியங்களையும் திராட்சையும் புற்பூண்டையும் ஆலிவ் மரத்தையும் பேரீச்சம் மரத்தையும் அடர்ந்த தோப்புகளையும் கனிகளையும் தீவனங்களையும் அதில் முளைக்கச் செய்தோம் அப்படிங்கிறான்.
யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நாம சாப்பிடுற சாப்பாடு இருக்கா இல்லையா? இந்த சாப்பாடு வந்து மனுஷன் உயிர் வாழ்வதற்கு மிக முக்கியமா முக்கியம் இல்லையா? முக்கியம் தானேங்க. இன்னைக்கு சாப்பிடுற நம்ம சாப்பிடுறதுனாலதான் நம்ம என்ன பண்ண முடியுது, நம்மளால ஆரோக்கியமா இருக்க முடியுது, ஒரு தெம்பாக திடகாத்திரமா இருக்க முடியுதா இல்லையா? அப்ப அந்த உணவு எப்படி வந்துச்சு என்னைக்கா நம்ம சிந்திச்சிருக்கோமா? வயித்த பசிக்குது அப்படின்னா நம்ம அம்மா சா சோறு போட்டுறாங்க, வயித்த பசிக்குது அப்படின்னா நம்ம மனைவி சாப்பாடு போட்டுறாங்க. ஆனா அந்த உணவு எப்படி வந்தது அப்படின்னு கேட்டோம்னா பெரும்பாலான சொல்லக்கூடிய பதில் என்ன சொல்லுவாங்க, அது ஒரு விவசாயி வந்து விதைய விதைச்சாருங்க, தண்ணியை ஊத்துனாருங்க, அது முளைச்சு வந்துச்சுங்க, அதை களை எடுத்தாருங்க, அது விதையா வந்துச்சுங்க, பிறகு அதை என்ன பண்ணாரு, காய வச்சாரு, நெல்லா வந்துச்சு, அதை அவிச்சு அரிசியா வந்துருச்சு. இப்படிதான் சொல்லுவீங்க. இது பிராக்டிக்கல். ஆனா இது அறிவியலா கிடையாது. இதுக்கு தகுந்த இன்னும் நிறைய உள்ள விஷயம் நிறைய இருக்கு. விவசாயி வந்து நெல்லை வந்து பூமியில விதைச்சுட்டான், தண்ணியை ஊத்திட்டான் அப்படின்னா முளைச்சு வந்துருமா? இன்னைக்கு தமிழகத்தின் ஏராளமான பகுதிகள் வந்து வறண்ட பிரதேசமா இருக்குங்க, விவசாயமே பண்ண முடியாதுங்கிறாங்க. மழையே கிடையாதுங்க, கிணத்துல தண்ணியே இல்ல, எப்படிங்க விவர நான் வந்து விவசாயம் செய்ய? கேள்விப்பட்டிருக்குமா இல்லையா? இன்னைக்கு எத்தனை விவசாயம் என்ன பண்றான், ரியல் எஸ்டேட்டை கொடுத்துட்டு வேற தொழிலுக்கு போயிடுறான். அவன் தொழிலே விவசாயம் தான், போயிடுறான். காரணம் வானம் பார்த்த பூமி. அல்லாஹ் சொல்றான், வறண்ட பூமியை நாம் உயிர்ப்பிப்போம். எப்படி? வானத்திலிருந்து அருள் மழையை பொழிய வைப்போங்கிறான். வானத்திலிருந்து மழை பொழிஞ்சாதான் வறண்ட பூமி செழிப்பா மாறுங்கிற அல்லாஹ் தஆலா. பூமியோட தன்மை தெரியுமா உங்களுக்கு? இந்த பூமியோட தன்மை பொறுத்த வரைக்குமே எதை போட்டாலுமே அரிச்சுக்குங்க. பூமியோட தன்மை, இயற்கை தன்மை அதுதான். நீங்க பூமியை எதை போடுங்க, உதாரணமாக ஒரு டன் இரும்பு, ஒரு டன் இரும்பை எடுத்துட்டு போய் மண்ணை வெட்டி அதுக்குள்ள அதுக்குள்ள போடுங்க, குறிப்பிட்ட காலம் தான் அரிச்சு எடுத்துரும். மனுஷனா போய் போடுங்க, குறிப்பிட்ட காலம் தான் அரிச்சு எடுத்துரும். கல்ல போடுங்க, அரிச்சு எடுத்துரும். கட்டை, மரக்கட்டை, அதை உலகத்துக்கு போடுங்க, அரிச்சு எடுத்துரும். மக்கும் பொருட்கள், மக்காத பொருட்கள் அப்படின்னு பாக்குறவங்க கேள்விப்பட்டிருக்குமா இல்லையா? நகராட்சியில கூட போடுறாங்கல்ல, மக்கும் பொருளை தனியா ஒரு குப்பையில போடுங்க, மக்காத பொருளை தனியா ஒரு குப்பையில போடுங்க, ஒன்னா போடாதீங்க அப்படி இப்ப தனியா ஒரு ரூல்ஸ் போட்டுருக்காங்களா இல்லையா? ரெண்டு கூட வச்சிருக்காங்களா இல்லையா? பச்சை கூட ஒண்ணு, ஊதா கூட ஒண்ணு வச்சிருக்காங்களா இல்லையா? பிரிச்சு பிரிச்சு நீ மக்கும் பொருளை போட்டாலும் சரி, பூமிக்குள்ள மண்ணுக்குள்ள, மக்காத பொருளை பூமிக்குள்ள மண்ணுக்குள்ள போட்டாலும் சரி, குறிப்பிட்ட காலத்துல மக்கி எடுத்துரும், அது அரிச்சு எடுத்துரும், ஒண்ணுமில்லாம ஆக்கிரும். எல்லாத்தையுமே சாப்பிடக்கூடிய, எல்லாத்தையுமே மக்கி போக வைக்க, எல்லாத்தையுமே அரிச்சு போகக்கூடிய அந்த இயற்கை குணம் கொண்ட அந்த பூமி மனுஷன் சாப்பிடக்கூடிய உணவுப் பொருளான வித்துக்களான விதைகளையும் வித்துக்களையும் நீ மண்ணுல போடுங்க, சாப்பிடுதா? பூமியை பிளந்துட்டு வருதா இல்லையா? கையில நசுக்குனா இடம் தெரியாம போகுங்க அந்த விதைனா. கையில நசுக்குனா கண்ணுக்கு தெரியாம இடம் தெரியாம போயிடும். அப்படியாப்பட்ட விதைகளையும் வித்துக்களையும் நீ பூமியில போட்டோம்னா பூமியை பிளந்துகிட்டு எப்படிங்க வருது? முளைகளாக, செடிகளாக, தாவரங்களாக, மரங்களாக, கனிகளாக, காய்களாக உங்களுக்கு அப்படி அள்ளி கொடுத்துக்கிட்டே இருக்குது. எப்படி? என்னக்காக சிந்திச்சு பார்த்திருக்கேன் மனுஷனே அப்படி கேட்கறான். அல்ல சவால் விடுறான். நீ மண்ணுக்குள்ள போட்டோம்னா முளைச்சு வந்துருமா? கிடையாது. நாம் தான் என்ன பண்ணோம்? பூமியை முறையாக பிளந்தவரான். யாராலும் பிளக்கவே முடியாதுங்க. பூமியை யாராலும் பிளக்கவே முடியாது. அல்லாஹ் ஒருவரால தான் முடியும். அதான் சொல்லி காட்டுறான் அல்லாஹ். விவசாயி விதைச்ச விதைச்சா மட்டும் போதுமா? அவன் விதைச்சிருவான், தண்ணியை ஊத்திடுவான், அதோட வேலை முடிஞ்சு போச்சு. அதை முளைச்சு கொண்டு வர்றது யாரு? ரப்புல் ஆலமாகிய அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான். அப்படின்னு அல்லாஹ் என்ன பண்றான்? சவால் விடுறான். ஆனா இதை இன்னைக்காவது நம்ம உணர்ந்திருக்கிறோமா? இன்னைக்காவது இதை நினைச்சு பார்த்திருக்கிறோமா? கண்டிப்பாக இல்லை. திருக்குர்ஆன் வந்து அறிவியல் உண்மைகளை வந்து நம்ம ஆய்வு செய்யவே மாட்டேங்கிறோம். திருக்குர்ஆனின் அறிவியல் உண்மைகளை, சான்றுகளை வந்து முஸ்லிம்கள் கம்மியா, ரொம்ப கம்மியா தான் ஆய்வு செஞ்சு வெளிப்படுத்துறாங்க. மாற்று மத சகோதரர்கள் என்ன பண்றாங்க? திருக்குர்ஆன் படிச்சு படிச்சு ஆய்வு செய்து ஆய்வு செய்து பல வெளியீடுகளை வெளியிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா முஸ்லிம் என்ன பண்றான்? இஸ்லாமியர் என்ன பண்றான் தெரியுமா? இந்த திருக்குர்ஆன் வந்து மௌத்தான வீட்டுக்கு ஓடக்கூடியதாகவும், புதுசா வீடு புகுந்தா அதுக்கு ஓடக்கூடியதாகவும், வியாபாரத்துல சிக்கல் ஆயிருச்சு சூரா வாக்கியா ஓது மகரிப்ல, சூரா யாசினா ஓது, உன் வீட்டுல பொருளாதாரம் கொட்டும் அப்படின்ற மாதிரி தொழுகைக்கு பள்ளிவாசல ஓடுறது, இதுக்கு தான் திருக்குர்ஆனே பெரும்பான்மையான முஸ்லிம்கள் வச்சிருக்காங்க. திருக்குர்ஆன் ஆய்வு செய்வதற்காக, படிப்பதற்காக, சிந்திக்குவதற்காக அப்படின்ற எண்ணங்களை பெரும்பான்மையான முஸ்லிம்களுக்கு இன்னமே இல்லை. எப்ப நீங்க படிப்பீங்க? எப்ப நீங்க பொருள் உணர்ந்து படிப்பீங்க? எப்ப நீங்க சிந்திப்பீங்க? எப்ப நீங்க ஆய்வு பண்ணுவீங்க? அல்லாஹ் பல இடங்களை கேட்கிறான். என்ன கேட்கிறான்? இந்த குர்ஆனை சிந்திச்சு பார்க்க மாட்டியா? இதுல படிச்சு பாரு, ஏராளமான சான்று இருக்குங்கிறான். அறிவுடைய சமுதாயத்திற்கு திருக்குர்ஆன் சான்று இருக்கிறது, நம்பிக்கை கொண்ட சமுதாயத்திற்கு இந்த திருக்குர்ஆன் சான்று இருக்கிறது, செவி மடுக்கும் சமுதாயத்திற்கு இந்த திருக்குர்ஆன் சான்று இருக்கிறது, சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு இந்த திருக்குர்ஆன் சான்று இருக்கிறது.
சான்று ஏராளமா இருக்குது. அதை சிந்திச்சு பார்க்க மாட்டாயா? உணர்ந்து பார்க்க மாட்டாயா? அது உன் கண்ணுக்கு தெரியலையா அப்படிங்கிறான். அப்ப இன்ஷா அல்லாஹ் நம்ம வரக்கூடிய காலங்களை நம்ம என்ன பண்ணணும்? இந்த திருக்குர்ஆனை அதிக அதிகமா சிந்திக்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் உங்களை நினையாக்கி அருள்வா கூறி எனது இந்த உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.